ஹைவேல காரில் ட்ராவல் பண்ணுறப்ப நம்ம டோல் சார்ஜஸ் பே பண்ணுவோம். ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி அந்த டோல் சார்ஜஸ் மாறும். ஆனால் இப்போ இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கே ட்ராவல் பண்ணாலும் வெறும் 15 ரூபாய் டோல் சார்ஜஸோட நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும். அது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற நடைமுறைப்படி நீங்கள் Fastag வச்சிருக்கணும். அந்த Fastag மூலியமா ஒவ்வொரு டோல்லையும் உங்களுக்கு வந்து சார்ஜஸ் ஆகும். அந்த சார்ஜஸை உங்கள் அக்கௌண்ட்லேருந்து Fastag மூலியமாக எடுத்துப்பாங்க. ஆனால் இப்போது கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கீம் மூலியமா ஒரு ஆப்பும் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுதான் Rajmarg Yathra. இந்த ஸ்கீம் மூலியமா நீங்க வருஷத்துக்கு 3000 ரூபாய் மட்டும் பே பண்ணா போதும், நீங்க 200 முறை டோலை கிராஸ் பண்ணிக்கலாம். அப்படி கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப ஒவ்வொரு டோலுக்கும் வெறும் 15 ரூபா தாங்க ஆகுது. இந்த ஆனுவல் Fastag யாருக்கெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில இருந்தோ இல்லை உங்கள் சிட்டியில இருந்தோ ரொம்ப தூரம் ஒரு 250 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர்னு நான் அப்பப்போ ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஸ்கீம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிட்டிக்குள்ளே தான் டிரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது இந்த ஸ்கீம் வந்து செட் ஆகாது. இந்த ஆனுவல் Fastag நீங்கள் எனேபிள் பண்ணணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். அது என்னன்னா Rajmarg Yathra அப்படிங்கிற ஒரு மொபைல் ஆப். இந்த ஆப் ஆண்ட்ராய்டுக்கும் iOSக்கும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ண அப்புறமா உங்களுடைய ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் உங்களுடைய கார் நம்பர் இதெல்லாம் என்டர் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணி ஆகணும். அப்படி லாகின் பண்ணி உள்ளே போகிறப்ப உங்கள் கார் எலிஜிபிளா இல்லையா அப்படின்னு அதை செக் பண்ணிக்கும். அதை செக் பண்ணும்போது உங்களோட வெஹிக்கிள் வந்து கார் தானா அப்படின்னு செக் பண்ணுது. ஏன்னா இப்போ வந்து காருக்காக மட்டும்தான் இதை வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. இன்னும் கூடிய சீக்கிரம் லாரி, பஸ் இந்த மாதிரி வெஹிக்கிள்கெல்லாம் கூட இதை எனேபிள் பண்ணுவாங்க. ஆனால் இப்போதைக்கு காருக்கு மட்டும்தான் இருக்குது. இன்னொரு விஷயம், நீங்கள் ஆல்ரெடி Fastag யூஸராக இருக்கணும். உங்கள் ஃபோன் நம்பரும் FastAgகும் சிங்க் ஆயிருக்கணும். அப்படி சிங்க் ஆயிருந்ததுன்னா இந்த ஆப் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நம்பர் கண்ட்ரில் என்னென்ன கார் இருக்குது, எந்தெந்த நம்பர்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்து அந்த நம்பர்ஸை டிஸ்பிளே பண்ணும். அந்த நம்பர் படி எனேபிள் பண்ண உடனே உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷன் வரும். நீங்கள் அந்த ஆனுவல் பிளானை சூஸ் பண்ணி 3000 ருபீஸ் பே பண்ணீங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு SMS வரும். அந்த SMSல 200 முறை நீங்கள் டோலை கிராஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தகவலும் இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு கேள்விகள் வரலாம். அப்போ பழைய FastAgல காசு இருக்குமே, அந்த காசு என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலாக பழைய Fastag இல்லை புதுசு அப்படிங்கிறதுலாம் கிடையாதுங்க. இது ஒரு ஆனுவல் பிளான், ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் மாதிரி நீங்கள் அந்த Fastag நம்பருக்கு எனேபிள் பண்ணுறீங்க. ஆனால் உங்களுடைய அந்த பழைய காசு, அதாவது FastAgல இருக்கிற காசு அப்படியே தான் இருக்கும். மோரோவர் இந்த ஆனுவல் பிளான் நேஷனல் ஹைவேக்கு மட்டும்தான் அப்ளிகபிளாக இருக்கும். நீங்கள் ஸ்டேட் ஹைவேக்கு இது அப்ளிகபிளாக இருக்காது. அதே மாதிரி மால்ஸ்க்கு போறீங்க, மாலில் இருக்கிற FastAgல இது அப்ளிகபிள் ஆகாது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய Fastag, அதாவது உங்களுடைய பழைய FastAgல கண்டிப்பாக கொஞ்சம் பேலன்ஸ் இருக்க தான் செய்யணும். அதை நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் மாலுக்கு அப்படியெல்லாம் போறீங்க அப்படின்னா, ஹைவேல ஸ்பெசிஃபிக்காக ட்ராவல் பண்ண போறீங்க அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கிராஸ் பண்ணுற அந்த டோல் வந்து ஹைவே டோலாக இருந்தால் இந்த பிளான் மூலியமா அந்த காசை அதை எடுத்துக்கும். ஸோ பேசிக்காக நீங்கள் ரெண்டு அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணுற மாதிரி தான். இந்த ஆனுவல் பிளான் மூலியமா நமக்கு சேவ் ஆகுமா ஆகாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்காகவே இந்த ஆப்ல ஒரு சூப்பரான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா ரூட் பிளானர் அப்படின்னு இருக்கு. அந்த ரூட் பிளானர்ல நீங்க எங்கிருந்து ஸ்டார்ட் பண்றீங்க, எங்க போக போறீங்க அப்படின்னு போடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இப்போ சென்னை டு மதுரை அப்படின்னு நான் போட போறேன். சென்னை டு மதுரை நான் போட்டு சர்ச் கொடுக்குறேன் அப்படின்னும் போது அது என்ன வெஹிக்கல்னு கேட்கும். இப்போதைக்கு கார் மட்டும் தான் எனேபிள் ஆயிருக்கு. பஸ்ஸு, ட்ரக்கு, அப்புறம் LCV, அதுக்கப்புறம் 3 axle, 4 to 6 axle vehicle, 7 axle vehicle ஏகப்பட்ட கேட்டகரி இருக்குது. ஆனால் இதெல்லாம் இப்போதைக்கு எனேபிள் ஆகலை. இப்போதைக்கு காரு, ஜீப்பு, வேனுக்கு மட்டும்தான் இதை வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சர்ச் அப்படின்னு கொடுத்தேன்னா இந்த ஆப்பில் சென்னையிலேருந்து மதுரை வரையும் எங்கெங்கெல்லாம் வந்து நேஷ்னல் ஹைவேல இருக்கிற டோல்ஸ் இருக்குது, அந்த டோலுக்கு எவ்வளோ சார்ஜஸ்ஸு, ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 457.87 கிலோமீட்டர்ஸு. இதுக்கு டோலுக்கு நேஷ்னல் ஹைவே டோல் சார்ஜ் ஆகிற காசு பார்த்தீங்கன்னா 315 ரூபா ஒரு டைம் போகிறதுக்கு மட்டும். நீங்கள் சென்னையிலேருந்து மதுரை போயிட்டு திருப்பியும் மதுரையிலேருந்து சென்னைக்கு வரீங்க அப்படின்னா 630 ரூபாய் ஆகும். இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு நீங்கள் 3 டைம் போனால் கூட 1800 ரூபாய் ஆகிடும். வருஷத்துக்கு 3 டைம் போகிற இந்த டிராவலுக்கே கிட்டத்தட்ட 2000 ரூபாய் ஆயிடுது. ஆனால் நீங்கள் வருஷம் ஃபுல்லாக நிறைய டைம் போக வேண்டியதாக இருக்கும். அப்படி போகும்போது இந்த 3000 ரூபாய் ஆனுவல் பிளான் ஒரு மிகப்பெரிய சேவிங்ஸாக இருக்கும். இந்த ரூட் பிளானர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. நான் சென்னை மதுரை மட்டும் இல்லை, மற்ற சிட்டிஸ் எல்லாம் போட்டு எந்தெந்த ஹைவேல எங்கெங்கெல்லாம் டோல் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லை, இந்த ஆப்பில் இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நோ your highway அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பர்ஸ் இருக்குது, வெதர் ரிப்போர்ட் இருக்குது, நீங்கள் ஆன் the வேல வெதரும் பார்த்துக்க முடியும். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் வந்து இந்த ஆப்பில் இருக்குது. இந்த ஆப்லேயே உங்களுக்கு ரெகுலரான FasTag பேலன்ஸையும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷனும் இருக்குது. அதோட ரிப்போர்ட் சம்மரி கூட இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, எங்கெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, எந்தெந்த டோலெல்லாம் கிராஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் இந்த ஆப்பில் நமக்கு வந்துடும். இந்த ஆனுவல் பாஸ் எங்கெங்கெல்லாம் ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்லேயே தெளிவாக கொடுத்துருக்காங்க. நேஷ்னல் ஹைவே அப்புறம் நேஷ்னல் எக்ஸ்பிரஸ் வே இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் இது ஒர்க் ஆகும். இது வந்து நீங்கள் மால்லையோ இல்லை வந்து சில ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் வேலையோ இல்லை ஸ்டேட் ஹைவேஸ்லையோ இது வந்து ஒர்க் ஆகாது அப்படிங்கிறது தெளிவாக கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல எல்லாம் உங்களோட ரெகுலர் ஃபாஸ்டேக்ல இருந்து அந்த பேலன்ஸ்ல இருந்து சார்ஜ் பண்ணிப்பாங்க. இந்த ஆப்ல நீங்கள் வாங்கின உடனே தனியாக ஒரு FasTag வாங்கி அதை ஒட்டணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. ஆல்ரெடி உங்கள் காரில் ஒரு FasTag வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கும். அந்த ஃபாஸ்டேக்லேயே இது எனேபிள் ஆகிடும், இந்த ஆனுவல் பிளான் எனேபிள் ஆகிடும். ஸோ அதனால் புதுசாக எந்த ஸ்டிக்கரும் நம்ம ஒட்ட தேவையில்லை. என்கிட்ட FasTag இல்லை, ஆனால் நான் இந்த ஆனுவல் பாஸை மட்டும் வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது முடியாதுங்க. FasTag இருந்தால் தான் இந்த ஆனுவல் பாஸை எனேபிள் ஆகும். அதனால நீங்கள் FasTag first வாங்கிடணும், அதுக்கப்புறமா இந்த ஆனுவல் பாஸை எனேபிள் பண்ணி. நிறைய பேர் மல்டிபிள் கார்ஸ் வச்சிருப்பாங்க, அவங்க எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்காக தான் இந்த ஆப்லேயே ஆட் பாஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் இருக்குது. ஸோ அது மூலியமாக நீங்கள் மல்டிபிள் கார்ஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்க முடியும். ஆனால் ஒரே நம்பரில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்களா, அந்த நம்பர் மூலியமாக லாகின் பண்ணி எந்த காருன்னு சூஸ் பண்ணி நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டு அந்த கார்ஸை வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் காரை சேல் பண்ண போகிறேன், அப்போ வந்து இந்த ஆனுவல் பாஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா இன்னொருத்தருக்குன்னு கேட்டிங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஒரு டைம் வாங்கிட்டீங்கன்னா அவ்வளோதான். ஸோ ஒரு டோலில் போயிட்டு திரும்பி வர்றதை வந்து ஒரு ட்ரிப்பாக கன்சிடர் பண்ண முடியாது. இந்த 200 அப்படிங்கிறது நீங்கள் ஒரு டைம் ஒரு கிராஸ் பண்ணீங்கன்னாவே 1 அப்படிங்கிறத எடுத்துக்கும். நீங்கள் திரும்பி திரும்பி வர்றதை அது செகண்டாக எடுத்துக்கும். ஸோ டோட்டலாக நீங்கள் வந்து ஒரு டைம் போயிட்டு வர்றதுங்கிறது பார்த்தீங்கன்னா 100 டைம் போயிட்டு வர முடியும். ஸோ உதாரணத்துக்கு நீங்கள் சென்னையிலேருந்து மதுரை போகிறீங்க அப்படின்னா 4 நேஷ்னல் ஹைவே டோல்ஸ் இருக்குது. இந்த 4 நேஷ்னல் ஹைவே டோல் நீங்கள் கிராஸ் பண்ணி போகிறதுக்கு ஒரு டைம் நீங்கள் கிராஸ் பண்ணி போகிறீங்க அப்படின்னா மொத்தமாக 315 ரூபா ஆகுது. சென்னையிலேருந்து மதுரை போயிட்டு திரும்பி சென்னைக்கு வந்துடுறீங்க அப்படின்னா 630 ரூபா. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஒரு 10 டைம் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6300 ரூபாய் ஆகும் டோலுக்கு மட்டும். இதுவே நீங்கள் Annual Toll Pass எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் 100 டைம் சென்னையிலேருந்து மதுரை போயிட்டு வரலாம். அதோடைய ஓவரால் காஸ்ட்டே 3000 ரூபாய் தான். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு டோலுக்கு நீங்கள் செலவு பண்ணுறது வெறும் 15 ரூபா தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதிகமாக ஹைவேல டிரைவ் பண்ணுறீங்க, உங்கள் காருக்கு அதிகமான டோல் சார்ஜஸ் கட்டுறீங்க அப்படின்னா இந்த ஆனுவல் பிளான் உங்களுக்கு ஒரு சூப்பரான சேவிங் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நான் இமீடியட்டாக அதில் நான் ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு Motor Vikatan யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய சப்போர்ட் தான் நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸை கொண்டு வர எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. So keep supporting. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். நான் டிஜே, நன்றி.